om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எதுக்காக இப்போ பழனியிலிருந்து உனக்காக ஆசீர்வதிச்சு விபூதியை அனுப்பியிருக்கேன் தெரியுமா? உன்னுடைய கவலைகள் என்னன்னு தெரிஞ்சதாலையும் அதை தீர்த்து வைக்கிறதுக்கான வேலைகளை நான் செஞ்சு முடிச்சதாலையும் தான் இனிமே நீ மகிழ்ச்சியாக இருக்க போறன்னு சொல்றதுக்காக இந்த விபூதியை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். இப்போ உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் முடிந்து போய் நீ மகிழ்ச்சியோட மன நிம்மதியோட வாழ்வதற்கு ஏற்றாற் போல எல்லாத்தையுமே செய்து முடித்துட்டேன் என் தங்கமே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கிற அந்த இருளை நீக்கி சந்தோஷங்கிற தீபத்தை உனக்காக ஏற்றி வச்சுட்டேன். இனிமே ஒவ்வொரு நாளும் உனக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய விதத்துல உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும். அடுத்தவன் நல்லா இருக்கான்னு நல்லா வாழ்றவங்களுடைய வளர்ச்சியை பற்றி மட்டுமே பேசுகிற நீ அவன் இப்படி நல்ல நிலைமைக்கு வருவதற்கு முன்பாக செய்த முயற்சியை நிச்சயமாக பார்க்கணும். ஏன்னா எல்லாருமே நினச்சவனே நல்ல நிலைமைக்கு வந்துடவோ நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துடவோ முடியாது. ஒவ்வொருவரும் பெரும்பாடுபட்டு அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சுதான் நல்ல வாழ்க்கையை வாழ்கிறாங்க. என் அன்பு பிள்ளையே, உனக்காக எல்லா வகையிலும் காரியங்களை செஞ்சு கொடுத்து உன்னை சந்தோஷமா வாழ வைக்கணும்னு நினைக்கிற இந்த முருகப்பெருமான் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலுமே கூட உன் நன்மைக்காக தான் செய்வேன். ஒரு நல்ல விஷயத்தை செய்யணுன்ற எண்ணம் உன் மனசுக்குள்ள உதயமானதுமே அந்த விஷயத்தை உடனே செஞ்சிடு. ஏன்னா கொஞ்ச நேரத்திலேயே உன் மனநிலை மாறுவதற்கேற்ற வாய்ப்புகளும் உண்டாக வாய்ப்பு இருக்கு. எப்பவுமே ஒருத்தருக்கு ஏதாவது கொடுத்து உதவி செய்யணும்னு நினைச்சாலும் சரி, நல்ல காரியம் செய்யலான்னு யோசிச்சாலும் சரி, யோசிச்ச மறுகணமே அதை செயலாக்கி விடு என் செல்வமே. எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் விட்டு கொடுத்து போறதுல தப்பே இல்லை. ஆனால் அதுக்காக உன் வாழ்க்கையவே நீ விட்டுட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நீயும் அவர்களைப் போல உன் வாழ்க்கையை வாழதானே பிறந்தாய். நீ எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காம அடுத்தவங்களுக்கு முழுவதுமாக தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு நான் உன்னை படைக்கலை. என்னுடைய எல்லா பிள்ளைகளும் எனக்கு ஒன்று தான். நீயும் உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. என்னைக்காவது ஒரு நாள் விடியும்னு காத்துக்கிட்டு இருந்த உனக்கு இன்றைய நாளே நல்ல நாளாகத்தான் விடிஞ்சிருக்கு. உன் வேதனைகளை எல்லாம் நான் வெற்றிகளாக மாற்ற வந்துட்டேன். ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னு ஆசைப்பட்ட உனக்கு, அது நல்லபடியாக நடக்கணுமேன்னு எதிர்பார்த்த உனக்கு நீ எதிர்பார்த்ததையே முடிச்சு கொடுக்க போகிறேன் என் செல்வமே.
இந்த உலகத்தில் இருக்க எல்லா மனிதர்களும் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியுமா? உன்னால் ஒரு பயன் கிடைக்கும் வரைக்கும் உன்னை நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன்னு சொல்லுவாங்க. எப்போ உன்னால் அவர்களுக்கு எந்த பயனும் இல்லைன்னு தெரிய வருதோ அப்போதே உன்னை கெட்டவன் என்று சொல்வதுதான் மனித குணம். யார் உன்னை என்ன சொன்னாலும் நீ அதை பற்றி யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியமில்லை. எப்போதும் நீ நீயாக இரு. உனக்கான காரியங்களை நீ நினைச்சது போல செஞ்சுக்கோ. இன்றைக்கு உனக்கு கையில் கிடைக்கும் வாய்ப்புகளையெல்லாம் தவற விட்டுட்டு நாளைக்கு இதை விட பெருசா வாய்ப்பு கிடைக்கும்னு நம்பி காத்திருப்பதை விட இன்னைக்கு கிடைச்ச சின்ன சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அதன் மூலமாக நீ முன்னேறுவதற்கு முயற்சி செய்வது தானே வெற்றியை தரும். நல்லது நடக்கும், நல்ல நேரம் வரும், எனக்கான நல்ல வாய்ப்பு வரும்னு எத்தனை நாளைக்கு காத்திருக்க முடியும்? கிடைச்சதை வச்சு உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற முயற்சி செய். நீ எதன் மீது கவனம் செலுத்துகிறாயோ அது அதிகமாகிக்கிட்டே தான் போகும். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை நினச்சி நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா கவலைகள் அதிகமாகும். பிரச்சனைகள் மீது கவனம் கொண்டால் இன்னும் இன்னும் பிரச்சனைகள் தான் உன் வாழ்க்கையில் அதிகரிக்கும். அதனால தான் கவலைகளையும் பிரச்சனைகளையும் யோசிக்க கூட செய்யாத. அதற்கு பதிலாக எனக்கு நல்ல வாய்ப்பு வரும்னு நல்லதை எதிர்நோக்கி அதற்கான வேலைகளில் நீ கவனம் செலுத்தினால் நீ முன்னேறுவதற்கும் நல்லா வாழ்றதுக்குமான வாய்ப்புகளை உன்னை நோக்கி அனுப்பி வைப்பேன் என் செல்வமே. உனக்கு யாரும் இல்லைன்னு மட்டும் ஒருபோதும் புலம்பாதே. திக்கற்றவர்க்கு தெய்வமே துணைன்னு நீ கேள்விப்பட்டிருப்பாய் தானே? திக்கு தெரியாம என்ன செய்ய போறோன்னு தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு தன்னம்பிக்கையோடு நீ செய்கிற எல்லா காரியங்களுக்கும் வெற்றியை தர நான் இருக்கேன். நீ ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. பொறுத்திருந்து நடக்க போறதை மட்டும் பாரு. உனக்காக நான் புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் நிச்சயமாக நீ உயர்ந்த நிலைக்கு வருவ. மனசை போட்டு குழப்பிக்காம செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்ய ஆரம்பி. உன் மனசு இப்போதைக்கு கொஞ்சம் சோம்பலா இருந்தாலும் அதற்கு அடிபணியாமல் உற்சாகமாக உன் வேலைகளை தொடங்கு. உனக்கு என்ன கிடைக்கணும்னு நான் எழுதி வச்சேனோ அது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்துடுச்சு. இந்த நேரத்தில் உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்யணும். ஏன்னா இது நீ முன்னேற்றம் பெறுவதற்கான காலம். மனசளவில் எதையும் யோசிக்காம வருத்தப்படாம நீ உற்சாகமாக உழைச்சாலே உனக்கான மாற்றமெல்லாம் தானாக நடக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த எல்லா விஷயங்களையும் உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறந்துள்ளோம் என நினைத்து செயல்படு. ஒவ்வொரு நாளும் நீ என்ன செய்கிறன்றதை பொறுத்து தான் நாளைய நாளை உனக்கான நாளாக, அர்த்தமுள்ள நாளாக நான் மாற்றுவேன்.
எப்போவுமே தர்மத்தின் வழியில நியாயமான முறையில பணம் சம்பாதிச்சு நல்ல வழியில நல்லவங்களுக்காக அதை செலவு செய். உன் வாழ்க்கை முழுவதுமே உனக்கு அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கும் என் செல்வமே. இப்போ என்ன நடந்தாலும் சரி, இனி என்ன நடக்க போறதுன்னு யோசிச்சாலும் சரி, நீ எதுக்காகவும் கவலைப்படவே கூடாது. சரியான நேரம் வரும்னு காத்துக்கிட்டு இருக்காம அந்த நேரத்தை நீயே உருவாக்க முயற்சி செய். ஏன்னா நேரம் எப்போதும் உனக்காக காத்துக்கிட்டு இருக்க போறதில்ல. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கணும்? 5 மணிக்கு செய்யலாம், 6 மணிக்கு செய்யலாம்னு நேரத்தை உருவாக்கி காத்திருப்பதற்கு பதிலாக என்ன செய்யணும்னு திட்டம் போட்டியோ அதை உடனே செய்துவிடு. உன் மனசுல பட்ட விஷயங்களை எல்லாம் அப்படியே பேசிவிடக்கூடிய உன் வாய்தான் உனக்கு முதல் எதிரியாக இருக்கு. மனசுல நினைச்சதையெல்லாம் வாயில வெளியே கொட்டிடாம அமைதியாக இருந்தீனா, பேச வேண்டிய இடத்தில் மட்டுமே பேசிக்கிட்டு பேச்ச குறைச்சிக்கிட்டு பொறுமையாக இருந்தீனா அதுதான் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்லதுங்கிறத நீ புரிந்து கொள் என் செல்வமே. பணம்ங்கிற போராட்டத்தில் பணத்தை சம்பாதிக்கணுன்ற தேடல்ல எல்லாருமே தன்னுடைய அழகான நல்ல குணங்களை மாற்றிக்கிறாங்க. பணம் இருப்பவனை மட்டுமே இங்கே நல்லவன் ஏற்றுக்கக்கூடிய ஆளாக மாறிட்டாங்க. காசு இல்லாதவனை மனிதனாக கூட மதிக்காத சமூகத்தில் தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது எதற்காக நீ இன்னொருவரை எதற்காகவும் எதிர்பார்க்கிறாய்? காசு பணம் கையில் இருந்தாதான் மதிப்பும் மரியாதையும் தெரிஞ்ச பிறகும் அதை தேடுவதிலும் சம்பாதிப்பதிலும் அதை நியாயமான முறையில் கொண்டு வந்து சேர்ப்பதிலும் கவனமாக இரு. உன்னுடைய வேலைகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அதற்கு பிறகு ஏன் இவங்க சரியாவே செய்ய மாட்றாங்களே, இப்படி செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்கன்னு குறை சொல்வதை விட உன் வேலைகள் எல்லாத்தையும் நீயே சொல்ல பழகிக்கிட்டினா எந்த நேரத்திலும் துன்பமில்லாமல் வாழ்ந்து விடலாம் அல்லவா? அடுத்தவங்க கிட்ட நீ வேலை சொன்னாலே நீ எதிர்பார்க்கிற அந்த சரியான இதை எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மாதிரி செய்கிறவங்களா ஒவ்வொரு மாதிரி பார்ப்பவர்களாக இருப்பாங்க. நீ எதிர்பார்க்கக்கூடிய அந்த துல்லியமான முடிவோ கணிப்போ உனக்கு அப்படியே கிடைக்காது. எதுவாக இருந்தாலும் சரியாக முடியணும்னு நினச்சினா நீயே களத்தில் இறங்கி அந்த வேலையை செஞ்சிடு. இங்கே சில பேர் அடுத்தவங்களை மட்டமாக நினச்சி மதிப்பிட்டு சுலபமாக பேசி அவங்க மனசை காயப்படுத்திடுறாங்க. ஆனால் நம்ம நல்லா இருக்கோன்ற ஆணவத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு நல்லா இருக்கவங்களோட நிலைமை நாளைக்கு எப்படியாகும்னு எனக்கு தானே தெரியும்.
காலம் மிகவும் சக்தி வாய்ந்ததுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. எக்காலத்திலும் யாரையும் மதிப்பு குறைவாக பேசவோ நடத்தவோ வேண்டாம். உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்ககிட்ட நீ பேசு, புரியாதவங்க கிட்ட போய் நம்ம எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம் நினச்சி நீ முயற்சி செய்கிற. ஆனால் அவங்க வேணும்னே புரிஞ்சுக்கிட்டே புரியாதவங்க போல தெரியாதவங்க போல நடித்து பேசுகிறாங்கன்றத நீ எப்போ தெரிந்து கொள்ள போகிறாய் என் செல்வமே? எல்லாருமே நீ உன்னை போலவே நினைக்காத. இந்த உலகம் தெரிஞ்சாலுமே சில விஷயங்களை தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு காரியங்களை செய்வதற்கு சோம்பேறித்தனப்பட்டு சுயநலத்தோடு தனக்குன்னா மட்டும் செய்யக்கூடிய மனிதர்கள் வாழும் உலகமாக இருக்கு. சில நபர்கள் தன்னை பெருமையாக பேசணும்னு நினச்சிக்கிட்டு அடுத்தவனை தரம் தாழ்த்தி மட்டமாக பேசுவார்கள். அப்படிப்பட்டவங்க யாராவது உன் கூட இருந்தாங்கன்னா அவர்களை எதிர்த்து பேசுவதை விட விலகி நிற்பதுதான் உனக்கு நல்லது. ஒரு சில நேரங்களில் உன் வீட்டில் இருக்கிறவங்களே கூட நீ சொல்கிறத புரிஞ்சுக்க மாற்றாங்களே நினச்சி கவலைப்படாத. அப்படி அவர்கள் உன்னை புரிந்து கொள்வதாக இருந்தால் உன்னுடைய நியாயத்தையும் புரிந்து கொள்வார்கள் தானே. புரிஞ்சுக்காதவங்க கிட்ட பேசுறதை விட அமைதியாக போவதே சிறந்தது.